அதன் பின் தசரதன் புத்திரர்களுக்கான யாகம் செய்த பின் 4 மகன்கள் பிறந்தார்கள். நான் அவர்களை என் பிள்ளைகளாகத்தான் வளர்த்தேன். வம்சம் வம்சமாக வந்த போர்க்கலையினை நானே நால்வருக்கும் தொடக்கத்திலிருந்து கற்றுக் கொடுத்தேன். ராமன் அதில் சிறந்து விளங்கினான். என் மகன்களில் அவனையே சிறந்தவனாக நான் கருதினேன். எல்லோருக்கும் விருப்பமான ராமன் எனக்கு மூத்த மகன் என்ற கர்வம் இருந்தது. அவனுக்கு முதலில் வில் பிடித்து கொடுத்ததே நான் தான். ராமன் ஒவ்வொரு வெற்றியினை பெற்று வரும்பொழுதும் என்னிடம் தான் முதலில் வருவான். என்னை தாயாக மட்டுமல்ல குருவாகவும் கொண்டாடினான். அதனால் தசரதன் அவனுக்கு பட்டாபிஷேகம் என்ற முடிவெடுத்த பொழுது நான் திகைத்து விட்டேன். காரணம், எல்லோருடைய ஜாதகம், சாபம், கர்மவினை எல்லாம் அறிந்தவள் நான் அல்லவா? ராமனுடைய நிலை கண்டு துடித்து போனேன். என்னிடம் நல்ல நேரம் குறிக்கத்தான் தசரதன் வந்தாரே தவிர பட்டாபிஷேகம் என்பது அவரின் முடிவு. மூத்த மகனுக்கு அரசுரிமை என்பது இயல்பான விஷயம் என்பதால் அவர் இங்கே ஆலோசிக்க ஒன்றும் வரமில்லை என்று கருதியிருக்கிறான். சொன்னவள் குரல் மெல்ல உடையத் தொடங்கிற்று. அனுமன் அவளை கவனித்துக் கொண்டே இருந்தான். அனுமனே, ஆனால் அந்த சாபம் நிச்சயம் பலிக்கும். ராமன் முடிசூட்டிக் கொண்டால் அயோத்தியில் தங்கிவிடுவான். அப்படி அவனுக்கும் இங்கு இருக்கும் தசரதனின் சாபம் பலிக்கும். தசரதனின் சாபம் என்ன? புத்திர பிரிவுதானே தசரதனின் சாபம். அதற்கு நான் உடன்படலாமா? ஐயோ அனுமனே, உன்னால் தாங்க முடியுமா? என்னால் முடியவில்லையே. தசரதன் மகனை பிரிந்து அழுது சாக வேண்டும் என்பது விதி. ராமனுக்கோ 14 வருடங்கள் அவன் நேரம் சரியில்லை. தலையில் கிரீடம் ஏறினால் உயிருக்கு ஆபத்து என்பது ஜாதகம். அதோடு கூட பெரிய கண்டம் அவனுக்கு இருந்தது. கணவனா மகனா என நான் அழுது கொண்டிருந்தேன். தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் என சொன்ன பொழுது உள்ளொரு துடித்து கலங்கி போனேன். ஒரு பக்கம் கணவன், ஒரு பக்கம் மகன். இந்த குடும்பத்தை காக்கும் பொறுப்போ என்னுடையது. அனுமனே, அப்பொழுதுதான் மந்தாரை வந்தாள். அவள்தான் ராமன் அயோத்தியில் இருந்து சூரிய குல மன்னர்களைப் போல சராசரியாக மன்னனாக வாழ்ந்து முடிய வேண்டியவன் அல்ல. அவன் உலக ஜோதி, அவன் பெருமை உலகெல்லாம் தெரிய வேண்டும் என்ற நோக்கில் என்னிடம் வந்து பேசினாள். பழியை ஏற்றுக்கொண்டாள். அப்படித்தான் நான் தசரதனிடம் பெற்ற இரு வகரங்களை அவள் நினைவுபடுத்தினாள். எனக்கோ வேறு வழி தெரியவில்லை. இந்த குடும்பமோ என்னுடையது. இதை காக்கும் பெரும் பொறுப்பு என்னுடையதல்லவா? தசரதன் சாபம் நிறைவேறும், கண்டிப்பாக நிறைவேறும் எனும் பொழுது ராமன் இங்கிருத்தல் கூடாது. அதுவும் 14 வருடங்கள். அவனுடைய நிலைமை மோசமான நிலைமை. இந்த 14 வருடங்கள் இங்கு இருக்கவே கூடாது. அதனால் மனதை கல்லாக்கி கொண்டேன். அந்த வரங்களை கேட்டேன். அனுமனே, நான் அந்த வரத்தை அவன் ஆயுளுக்கும் கேட்டிருக்கலாமே. ராமன் தன் ஆயுள் வரை அயோத்திக்கு வரக்கூடாது என்று கேட்டிருக்கலாமே. அப்படி செய்தேனா? அவன் கஷ்டகாலம் முடிய மட்டும் போதும் என்றுதானே 14 ஆண்டுகள் கேட்டேன். அதுவும் இந்த நாட்டின் மன்னனுக்கு கிரீடம் சுமப்பவனுக்கு ஆபத்து என்பதால் என் மகன் பரதனையே பலி கொடுக்கவும் துணிந்தேன்.
கிரீடம் ஏறினவனுக்கு ஆபத்து என்பதால் என் மகன் பரதனையே பலி கொடுக்கவும் துணிந்தேன். அனுமனே, ராமனை ஒரு நொடி புரிய முடியாமல் வளர்த்தவள் நான் அல்லவா? நான் அவனை அப்படி 14 வருடம் பிரிய நினைப்பேனா? ஆனால் விதியினை வெல்ல நான் யார்? எவ்வளவு அழுதிருப்பேன், எவ்வளவு கலங்கியிருப்பேன், எவ்வளவு கண்ணீர் விட்டிருப்பேன். என்னால் தான் ராமன் பிரிந்தான் என்று நாடெங்கும் பேசினார்கள். இன்னும் என்னென்னல்லவோ சொல்லி என்னை தூற்றினார்கள். எனக்கு நல்ல பெயர் முக்கியமில்லை, ராமன் முக்கியம், என் கண்மணி முக்கியம், அவன் உயிர் முக்கியம். நான் அந்த பழியினை சுமந்தேன். என் மகன் கிரீடம் ஏற்க மறுத்தான். லட்சுமணன் மனைவி ஊர்மிளை தவ வாழ்க்கை வாழ்ந்தாள். அனுமனே, சீதையாவது ராமனுடன் வந்தாள். ஆனால் ஊர்மிளை, இங்கே எல்லாமே தியாகம். அனுமா, ராமனுக்காக நான் தியாகம் செய்தேன், பரதன் தியாகம் செய்தான், லட்சுமணின் மனைவி ஊர்மிளை தியாகம் செய்தாள். இதுதான் ராமன் மேல் நாங்கள் கொண்டிருந்த பேரன்பு. எனக்கு அச்சமெல்லாம் அவன் வாழ்வில் வரும் கண்டத்தினை பற்றியே இருந்தது. நான் இந்த 14 ஆண்கள் தவம் இருந்தேன், தவம் இருந்தேன், பெரும் தவம் இருந்தேன், பெரும் பெரும் தவம் இருந்தேன். ஒருவேளை அதுவும் உயிர் வாழ உண்டேன், ஒரு சிறு உண்டேன். அப்படியும் அவனுக்கு ராவணனுடன் யுத்தத்தில் ஆபத்து வந்தது. அவன் மூர்ச்சையான போது நீ தானே அவனை காப்பாற்றினாய். என் பிரார்த்தனையெல்லாம் உன் உருவில் வந்ததல்லவோ? அனுமனே, நான் ஒன்றும் அறியாதவள் அல்ல. ஒவ்வொரு தகவலையும் யோக நிலையில் பெற்றுத்தான் வந்தேன். ராவணனை நானே அழித்திருப்பேன். ஏன் சீத்தையே தொலைத்திருப்பாள். அவ்வளவு ஏன் உன்னாலேயே அவனை நொறுக்கி இருக்க முடியும். ஆனால் விதித்தது நடக்கும்படி ராமனால் அவன் அழிந்தான். அந்நேரம் அவனுக்கு இருந்த ஆபத்தும் உன்னால் நீங்கிற்று. இனி அவனுக்கும் ஆபத்தில்லை. அவனும் நாட்டுக்கு திரும்பிவிட்டான். இப்பொழுது அவன் என்னை அன்னை என கொண்டாடுகின்றான். அவன் மனத்தை நான் அறிவேன். ஆனால் சபையறிய என்னால் வர முடியாது. வந்தால் மக்களும் ஆட்களும் ஏதேனும் பேசுவார்கள், என்னை தூற்றுவார்கள். என்னை புரிந்து கொள்ள யாராலும் முடியாது. அதை பற்றி கவலையும் எனக்கு இல்லை. நான் யாரிடமும் எதுவுமே பேச விரும்பவில்லை. என் கடமையினை நான் செய்தேன். இன்று எல்லோரும் கொண்டாடும் ராமனை நான் காப்பாற்றினேன். இதோ என் கண்மணி பட்டாபிஷேகத்தை காண என் கண்களால் காணப்போகின்றேன். இதற்கு என்னை விட மகிழ்ச்சி அடையும் ஒருவரை நீ காண முடியாது அனுமா. அங்கு வந்து ராமனுக்கு அன்னை நான் என்பதில் அல்ல மகிழ்ச்சி. அயோத்தி மன்னனாக ஆபத்தில் சிக்கியிருக்க வேண்டியவனை காத்து அவன் ஆபத்து காலம் நீக்கி அவனை அரசனாக்க வழி செய்தோம் என்று மனநிறைவு கொள்கின்றதல்லவா? அதுதானே என் மகிழ்ச்சி. கைகேயி, நீ இந்த குடும்பத்தின் காவல் என்று என் கணவர் ஒருமுறை சொன்னதை இன்று நான் நிரூபித்து விட்டேன். அதுவல்லவா என் மகிழ்ச்சி. இக்ஷ்வாகு வாரிசாக இங்கேயே மன்னனாக முடிந்திருக்க வேண்டிய அந்த ராமனை உலகச் சக்கரவர்த்தியாக, அதுவும் உன்னை போல் ஒரு உண்மையான பக்தனை பெற்றவனாக அரியணையில் அமர்த்தினேனே, அதுதானே என்னுடைய மகிழ்ச்சி, அதுதானே என்னுடைய நிறைவு. இதையெல்லாம் சொல்லி சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை எல்லோர் முன்னும். அதற்கு வேண்டிய காரணமும் இல்லை. என் மனத்தை ராமன் அறிவான், அவன் மனத்தை நான் அறிவேன். அனுமனே, நீ உத்தமன். ராமனுக்கு முழு பலமும் காவலுமாய் இருப்பவன். அவன் உயிரை, அதாவது என் உயிரை காத்து தந்தவன். அதனால் உன்னிடம் மட்டும் நான் மனம் திறந்தேன்.
பட்டாபிஷேகம் நன்றாய் நடக்கும். நான் அதை எங்கிருந்தேனும் பார்க்காமல் இருக்க மாட்டேன். என் கடமை முழுமையாகும். அந்த பூரண நொடி முக்கியமானது அனுமா என்றாள். பெரும் காரியத்தை சாதித்த நிறைவு அவள் முகத்தில் இருந்தது. தாயே, நீ எனக்கும் இனி அன்னை என்று அவள் பாதம் பற்றி அழுது கண்ணீரால் கழுவினான் அந்த அனுமன். யார் எதை தொலைத்தாலும் கண்டுபிடித்து கொடுக்கும் என் அனுமா, என் ராமனை என்னிடம் மீட்டுக் கொடுத்தாய். என் மனதின் ஆழத்தையும் கண்டறிந்து கொடுத்தாய். எல்லா உயிர்களுக்கும் பூமியில் என் மகனாய் நீயும் காவல் இருப்பாய். யார் எதை தொலைத்தாலும் கண்டறிந்து கொடுப்பாய் என்ற தவப்பலனை உனக்கும் தருகின்றேன் என்று தன்னுடைய தவப்பயனை அனுமனுக்கு கைகேயி கொடுத்தாள். அனுமன் அப்பொழுது 1000 அனுமன் பலத்தை முழுக்க பெற்றவனாக உணர்ந்தான். தாயே, என்னோடும் ராமனோடும் எக்காலமும் நீயும் மக்களால் கொண்டாடப்படுவாய். எல்லோருக்கும் உன்னாலைத்தான் உலகுக்கு நலமாய் தர்மமாய் இந்த ராமன் கிடைத்தான் என்று புரிந்து கொள்வார்கள். கலக்கம் வேண்டாம் தாயே, இதுவரை கலங்காத நான் இனிமேலா கலங்கப் போகின்றேன் என்று புன்னகைத்தாள் கைகேயி. அவள் முகத்தில் பராசக்தி வந்து சென்றதை ராம அவதாரத்தை இயக்கிய அந்த மகாசக்தியினை கண்டு மீண்டும் மீண்டும் விழுந்து வணங்கினான் அனுமன். சூரிய குலம் என்பது பெயரளவில் அல்ல. அங்கே ஒவ்வொரு மாந்தரும் ஒவ்வொரு பெண்மணிகளும் உள்ளே எரிந்து தன்னையே தீபமாக எரித்து கொண்டு தர்மத்தின் ஒளியை கொடுக்கின்றது என்றது நாம் இந்த கைகேயின் மூலமாக, இந்த சிறு நிகழ்ச்சியின் மூலமாக நாம் எல்லோரும் உணரலாம். எல்லோருக்கும் நன்றி. மிக்க மகிழ்ச்சி. Malathy Ragavan, Kanchipuram.